அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவாக தான் பார்க்க போகிறோம். நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த மாதிரி முறையில் நவராத்திரியில் வந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறதையும், எந்த தேதி நாள் சரியான நேரம் என்ன அப்படிங்கிறதையும், வீட்டில் கொலு வைத்து வழிபடும் முறை, அதுக்கப்புறம் வீட்டில் கொலு வைக்காமல் எப்படி வழிபடணும் எல்லாத்தையும் வந்து இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் வீடியோ பிடிச்சா மறக்காம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி முக்கிய இந்து பண்டிகையில் ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு இருமுறை கொண்டாடப்படுது. ஆண்டில் முதல் நவராத்திரி பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் மாதத்தில் கொண்டாடப்பட்டுச்சு. இதை பார்த்திங்கன்னா சைத்திர நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இல்லைன்னா அதை வசந்த நவராத்திரின்னு கூட சொல்லலாம். இப்போ இரண்டாவதாக நம்ம சொல்லப்படுற இந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வரும். இந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா ஹரத் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரங்களில் பார்த்திங்கன்னா துர்க்கை தேவியினுடைய ஒன்பது அவதாரங்களுக்கும் ஒன்பது நாட்கள் நடைபெறும் விழாக்களில் வந்து நம்ம வந்து வழிபடுற முறையை தான் இந்த ஹரத் நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாகவே நடத்துவாங்க. இப்போ வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம நவராத்திரி பூஜை எந்த மாதிரி முறையில் பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறதையே நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதி தொடங்கி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமியுடன் முடிவடையுது. நவராத்திரியினுடைய முக்கியத்துவம் பார்த்திங்கன்னா நவராத்திரி பூஜை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேதிகள் மற்றும் நேரங்கள், வீட்டில் நவராத்திரி பூஜையின் போது பின்பற்றக்கூடிய சடங்கு முறைகள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இதில் தொடர்ந்து நான் சொல்கிறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நவராத்திரியுடைய முக்கிய நோக்கமே பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரியின் போது துர்கா அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறறதுக்காக நவ துர்க்கைகளை நம்ம வழிபடுற முறை தான் இந்த நவராத்திரியுடைய முக்கிய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் புனித நாட்களாக சொல்லப்படுற தேவியினுடைய ஒன்பது அவதாரங்களையும் முழு பக்தியுடன் விரதமிருந்து நம்ம வழிபடுறதன் காரணமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பல பலன்கள் கிடைக்கும். இந்த நவராத்திரி பூஜையை வீட்டில் எளிமையான முறையில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா துர்கா தேவியினுடைய சிலை படங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு பலிபீடத்தில் பார்த்திங்கன்னா அமர்த்தி நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த நாட்கள் ஒன்பது நாட்கள் பார்த்திங்கன்னா என்னென்ன நைவேத்தியம் வைக்கணும், பூக்கள் என்னென்ன வைக்கணும் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த பதிவிற்கு முந்தின பதிவில் பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எளிமையான முறையில் பூஜை செய்யும் போது பார்த்திங்கன்னா துர்கா தேவியினுடைய படத்திற்கு முன்னால் பார்த்திங்கன்னா ஒரு கலசம் அமைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். தேங்காய் கலசத்தில் பார்த்திங்கன்னா சிவப்பு நிற துணியை வந்து சுற்றி கலசத்தின் மீது வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். வரலட்சுமி பூஜைக்கெல்லாம் நம்ம எந்த மாதிரி முறையில் கலசம் அமைக்கிறோமோ அதே மாதிரியே நீங்கள் கலசம் அமைத்து நீங்கள் இந்த பூஜையை வந்து நீங்கள் தொடரலாம். இந்த நவராத்திரி பூஜைக்கு எளிமையான முறையில் நீங்கள் துர்கா தேவியினுடைய படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மா துர்காவினுடைய படம் சிலைகள் நீங்கள் வச்சு வழிபடலாம். துர்கா சப்த சதி புத்தகம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். மா இலைகள் தூவி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை மா இலை மாலை வந்து போட்டு வழிபாடு செய்யலாம்.
அதுக்கப்புறம் பூஜைக்கு ஏற்ற மாதிரியான எல்லா பொருட்களும் வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபார்த்தனை காமிச்சு நீங்கள் ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த ஒன்பது நாள் வழிபாட்டிலும் ஒவ்வொரு வழிபாட்டிலும் சரியான முறையில் நெய்வேத்தியம் வச்சு நம்ம பூஜையை வந்து மேற்கொண்டு அதுக்கப்புறம் நவராத்திரியை சிறப்பாக வழிபடலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வழிபட முடியாதவர்கள், குழு அமைக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடுகளுக்கு அருகில் இருக்க அம்மன் கோவில்கள், முக்கியமான புவனேஸ்வரி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் அம்பிகை இருக்கிற கோவில்கள், இந்த மாதிரி கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொலு வழிபாடு செய்வாங்க. அந்த கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான அலங்காரம் செஞ்சு அந்த ஒன்பது வழிபாட்டையும் வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. கோவில்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் நெய்வேத்தியம்லாம் படைச்சு பக்தர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி முறையில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து நீங்கள் ஒன்பது நாட்களையும் சென்று கோவிலில் வழிபட்டு கொலு வழிபாட்டில் நீங்கள் வழிபாடு செஞ்சு நீங்கள் அதை பலனை வந்து பெறலாம். இந்த மாதிரி கோவில் வழிபாட்டிலும் கூட நம்ம நவராத்திரியை வந்து நம்ம சிறப்பான முறையில் வழிபாடு செய்யலாம். இப்படி புண்ணியமிக்க இந்த நவராத்திரி நாட்களில் பார்த்தீங்கன்னா அம்பிகை வழிபடுறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்பிகை தோன்றிய கதை என்ன அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம். அழிக்கவே முடியாத பெண்களால் மட்டுமே அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகிஷாசுரன் தேவர்களை வந்து மிகவும் துன்பப்படுத்திட்டு வந்த நிலையில் மகாவிஷ்ணுவை தேவர்கள் சந்தித்து ஒரு பெண்ணால் மட்டும்தான் மகிஷாசுரனை அழிக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மும்மூர்த்திகளுக்கும் தேவர்களும் ஒன்று கூடி வேண்டிக் கொண்டதனால இவ்விடத்தில் வந்து மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற அம்பிகை வந்து தோன்றியிருக்காங்க. அந்த அம்பிகைக்கு சிவபெருமானிடமிருந்து சூலமும் வாயு பகவானிடமிருந்து வில்லும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்பது நாள் நடந்த போர் பற்றி தெரியுமா? மகிஷாசுரனுக்கு அம்பிகைக்கும் போர் நடந்தது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இறுதியில் மகிஷாசுரனை அம்பிகை வதம் செய்ததாகவும், தேவர்களை துன்பப்படுத்தி வந்த மகிஷாசுரனை வதம் செய்த அம்பிகையை தேவர்கள் அனைவரும் வழிபட்டதாகவும், அதனால் அம்பிகைக்கு ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு விதமான அவதாரங்களாக வழிபட்டு நவராத்திரி என்னும் சிறப்பான ஒரு வழிபாடு நடத்தப்பட்டு வருது. அந்த நவராத்திரி வழிபாடு பார்த்திங்கன்னா புராண காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் கூட இந்த நவராத்திரி வழிபாடு வந்து வழிபட்டு கொண்டு தான் இருக்காங்க. ஒன்பது நாட்கள் போர் புரிந்த பிறகும் பத்தாவது நாள் மகிஷாசுரன் அம்பிகையை கையால் அழிப்பதை கொண்டாடும் விதமாக தான் இந்த நவராத்திரி விழா பார்த்திங்கன்னா ஒன்பது நாட்கள் அம்மனுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் பூஜைகள் செஞ்சு வழிபட்டு வர்றாங்க. இந்த ஒன்பது நாள் நவராத்திரியில் பார்த்திங்கன்னா நவராத்திரி நாட்களில் முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களாக பாவித்து முதல் நாள் மல்லிகைப்பூ மாலையும், இரண்டாவது நாள் முல்லை மாலையும், மூன்றாவது நாள் செண்பக மாலை, நான்காம் நாள் ஜாதி மாலை, ஐந்தாம் நாள் வாசனை மலர்களால் மாலை சூடி, ஆறாவது நாள் செம்பருத்தி மாலை, ஏழாவது நாள் தாளம்பூ மாலை, எட்டாவது நாள் மருதாணிப்பூ, ஒன்பதாவது நாள் தாமரை மறிக்கொழுந்து போன்ற மலர்களால் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது நாட்களும் பார்த்திங்கன்னா மாலைகள் சூடி அணிவிச்சு பூஜை முறைகளை வந்து சிறப்பாக மேற்கொண்டுட்டு வராங்க. இப்போ இந்த புண்ணிய நவராத்திரி தொடங்க காரணமாக இருந்த அம்பிகையினுடைய கதை பற்றியும் உங்கள் கூட நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி எந்த நாள் நேரம் வந்து தொடங்குது அப்படிங்கிறதையும், எந்த மாதிரி பூக்கள் வந்து சூடி நம்ம பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.